சில புரோக்கர் மாதிரி வந்துக்கிட்டு ஒரு 40% பேர் அடுத்தவனை ஏமாற்றி பொழைக்கிறதுக்குன்னே சினிமா இருக்கு. சினிமா கெட்டு போனதுக்கு காரணம் இந்த ஒரு 40% ஏதாவது தின்னு எவனாவது ஏமாத்தி எந்த அசிங்கத்தையாவது தின்னு வாழ்ந்தா போதும்னு நினைக்கிறான். அதனால்தான் சினிமா கொஞ்சம் கெட்ட பேர். ஆனால் சினிமாவில் லட்சியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அந்த லட்சியம் உள்ளவர்களால் தான் இன்றைக்கு சினிமா போற்றி புகழப்படுகிறது. அதுவும் தமிழ் சினிமா புனிதமானது, அற்புதமானது. அதை கொண்டு செல்லுகிறவர்கள் நியாயமானவர்களாக இருக்க. இவர்கள் கூட யாரோ ஒருவரிடம் ஏமாந்து போயிருக்கிறார்கள், பெரும் பொருளை இழந்திருக்கிறார்கள். ஆனால் சளைக்கவில்லை. அவரை பற்றி சொன்னாங்க. ஆனா ஒரு வேண்டுகோள், அதை பற்றி பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், ஏமாற்றாதீர்கள். ஒரு 10 நாளைக்கு நல்லா இருக்கலாம், அன்னைக்கு உனக்கு சோறு கிடைக்கலாம். அடுத்தவனை ஏமாற்றி பிழைப்பவன் நீண்ட காலம் நன்றாக இருந்ததால் சரித்திரமே கிடையாது. ஆகவே நல்லது, நல்ல சினிமா, அற்புதமான சினிமா. நாம் எத்தனை பேரை வாழ வைக்கிறோம்? இந்த 3 சகோதரர்கள் வந்தார்களே, எத்தனை தொழிலாளிகள் வாழ்ந்திருக்கிறார்கள், எத்தனை கலைஞர்கள் வந்திருக்கிறார்கள். ஆக அப்படி பிறரை வாழ வைப்பதற்காக தான் தயாரிப்பாளர். பல தயாரிப்பாளர் காணாமல் போனார்கள். 300 படம் தயாரிக்கிறாங்கன்னா 280 பேர் காணோம், ஒரு 20 பேர் தப்பிச்சு நிற்கிறாங்க. ஆக அப்படி இருக்கிற சினிமாவில் துணிச்சலோடு இந்த சினிமாவில் நான் வெற்றி பெறுவேன் என்ற நோக்கத்தோடு அண்ணன் தம்பிகள் 3 பேரும் ஒற்றுமையாக இருந்து, அதில் பாலா சீதாராமன் வந்து கவிஞர், வழக்கறிஞர் அந்த கவிஞர், 3 அண்ணன் தம்பிகளை ஒன்னா இருந்து கலந்து பேசி காரியம் செய்யறாங்க. திட்டமிடுதல் அற்புதம், திட்டமிடுதல் அற்புதம். நாம் இங்கே ஒன்றை சொல்ல வேண்டும். ஒரு முறை ஒரு விழா நடக்கிற போது எங்களுடைய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொருளாளர் சந்திரபா ஜெயின், அவர் ஃபைனான்சியர் அண்ட் ப்ரொடியூசர், இப்ப தயாரிப்பாளர் சங்கத்தில் பொருளாளராக இருக்கார். நல்ல மனிதர். நிறைய படங்கள், 100க்கு மேற்பட்ட படங்கள் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கார். அவர் ஒரு படம் எடுத்தார், Thalaivaa. அந்த Thalaivaa படத்துக்கு ஒரு அப்போ பதவியில் இருந்தவங்க பழி வாங்கினாங்க ஹீரோவை, அது வேற. ஆனால் அவர் வந்து மேடையில் சொன்னார், நான் வேற எதையும் பேச வரல, ஒரு அற்புதமான நடிகர் இருக்காரு, அந்த நடிகர் என் படத்துல Thalaivaa படத்தில் நடிக்கிறதுக்கு நான் அட்வான்ஸ் 1.5 லட்சம் கொடுத்தேன். பட் அவர் நடிக்க முடியல, அன்னைக்கு அவரால் வர முடியல, நடிக்கல. ஆனால் ஒரு மாதம் கழித்து அந்த நடிகர் என்னை தேடி வந்து, நான் கொடுத்த 1.5 லட்சத்தை இந்தாங்க வச்சுங்க, உங்க படத்துல என்னால் நடிக்க முடியல என்று சொல்லி திருப்பி கொடுத்தவர். அவரை போன்ற நடிகர்கள் நாட்டுக்கு வேணும்னார். அவர் தான் தம்பி MS Bhaskar. Chandrapal Jain வந்து மேடையில் அது மட்டும் பேசதான் வந்தேன். ஏன்னா இது ஏன் சிறப்பு பெறுதுன்னா, அட்வான்ஸ் வாங்கி நடிக்காமலே வேற படத்துக்கு அதிக சம்பளம் கொடுக்குற படத்துக்கு போயிட்டு இதுக்கு நடிக்க மாட்டான், வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டான். நிறைய நடிகர் இருக்கான், நிறைய நடிகர்கள். எங்கிட்டே 3 நடிகர்கள் ரொம்ப வேண்டியவங்க, 2 லட்சம் 1 லட்சம் 3 லட்சம் வாங்கிட்டு நடிக்கல, கொடுக்கல. கேட்டா இல்லைண்ணா அந்த டேட்டு எக்ஸ்பைரி ஆயிடுச்சான், தேதியை விற்கிறானுங்க. 3 நாள் டேட் வாங்குறோம், அந்த தேதியில மழையோ வெள்ளமோ ஏதோ வரல, அப்புறம் நடிக்க முடியல. நான் தான் தேதி கொடுத்தா நீங்க நடிக்கலண்ணே, எடுக்கலண்ணே, அதனால ஃபைனா. பாவி ப்ரொடியூசர் கஷ்டப்படுறான், உனக்கு பணத்தை கொடுத்துட்டு சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுது குடும்பம். ஒரு இறக்க உள்ள கிடையாதா? எவ்வளவு நாள் நல்லா இருக்க போறீங்க அடுத்தவன் பணத்தை வச்சுக்கிட்டு? என் தம்பி சுரேஷ் காமாட் சொன்னான், ஒரு படத்துக்கு என்ன செலவு தேவையோ பண்ணணும், அந்த செலவு பண்ணிதான் ஆகணும், அது படத்துல இருக்கணும். சும்மா மயிரை வெட்டி போடுற மாதிரி நீங்க ஒரு 1.5 லட்சம் அடி கட் பண்ணி எடுத்துட்டு 14,000 அடி தான் வைப்பான். 1 லட்சம் பாழ். பல டைரக்டர் பால் பண்றான் ப்ரொடியூசரை. பல டைரக்டர் ஐடியா கிடையாது, கதையை ஸ்பாட்ல வந்து எழுதுறான். எவ்வளவு பணம் பாழாக போகுது தெரியுங்களா? அதுதான் இன்னைக்கு பல பிரச்சனை, ப்ரொடியூசர் டைரக்டர். ஆனால் இங்க டைரக்டர் ப்ரொடியூசர் இணக்கமா சகோதரத்தனமா எப்படி பூஜை ஆரம்பிச்சாங்களோ இன்றைக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் வரைக்கும் படம் ரிலீஸ் வரைக்கும், ஏன் அதை தொடர்ந்து கூட அன்பு சகோதரர்களாக ஒன்றாக இருக்கிறார்கள். அதை விட சிறப்பு, ஆசிரியரை அழைச்சி உட்கார வச்சுக்கல. தனக்கு பாடம் கற்பித்த ஒரு ஆசிரியருக்கு இங்க ஒரு கௌரவம் பண்ணீங்களே, நல்லா இருப்பீங்க. ஏன்னா நான் 17 வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சரா இருந்தவன். அதை விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு தான் நான் சினிமா துறைக்கு வந்தேன். ஆக எனக்கு ஆசிரியர் தொழில் தான் முதல் பிடிக்கும். ஒரு கண் எனக்கு கல்வி, இன்னொரு கண் கலை. அதனால்தான் காமராஜ் மெட்ரிகுலேஷன் பள்ளியை இன்றைக்கு ஏழைகளுக்காக நான் வண்ணார்பேட்டையில் நடத்திட்டு இருக்கேன். ஆக நல்ல காரியம் நானும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். உங்களை போன்ற நல்ல தயாரிப்பாளர்கள் நிலைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். வாழ்த்துக்கள்.